ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் முழந்தால் படையிடுவோம் இறைவன் கேசு கல்வாரி வளையில் நம்ம ஊர்வரையும் இந்த ஞாயிறு வழிபாட்டில் ஆசிர்வதிக்கின்ற இவ்வேளையில் நற்கருணை பிரசன்னம் நம்மை உள்ளத்திலும் வாழ்விலும் நற்சுகத்தினால் விளப்படுத்திட இணைந்து சுபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான்னு புகழுக்குரிய தூய்மை மேகு கருணைக்கு காலமும் ஆராதனையும் பூக்களும் மாட்சியும் உண்ட அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக சிபிப்பமாக இறைவா உன் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன்

உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றைத்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களை எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளையெல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்குமன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிவரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சிவங்கள் இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை காணிக்கையாக எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதி நீ என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து நீர் காப்பாற்றும்ரணாக நின்று அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் அன்னையின் ஆசிப் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை இசுவன் திரு இறுதிய பாதத்தில் அர்ப்பணித்து சுபிப்போமாக இசுவின் திருதியமை எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் உதவிகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தரலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிச்சிருவதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆண்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமேன் மாண்பு உயரியவர் சாந்தனத்தை தாண்டே பழிந்தேயாரேபோ வாழை அழைத்தோம் இனி மறைந்து முடிவ பெருக போதிய நியம முறைகள் வருக போலங்களாலே மனிதனை அறிய

அப்படகத்தை இறைவா இந்த வியப்புக்குரிய தேவிகர சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் தூய மறை நிகழ்வுகளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் துணர்ந்த மகிழ அருள் புரிவீராக தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோம் आशीर्वादियाम ये मैयाशीर्वादिया आशीर्दिया ये मैं आशीर्वादिया आशीर्वादियाम जै मया आशीर्वादिया आशीर्वादियाम जै मया आशीर्वादिया आशीर्वादिया

ശീർവദാം ആശീർ ആശീർവാദിയാം അരുൾ തീരുദേവദേവൻ കോട്ടി ആവം തീരുമാ